ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா SECRET TASK நான் சொன்னேன்ல என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ எல்லாரையுமே ஜென்ரலாக ஒரு என்கொயரி மாதிரி பண்ணுறாரு. அதில் பிரஜனுக்கும் சாண்ட்ராவுக்கும் மட்டும் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொஞ்சிறார் கொஞ்சிறார் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு, இதில் யார் அவங்க வந்து தேர்ந்தெடுத்தாங்க, சாண்ட்ரா யாரை வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இன்னும் வந்து சரியாக பிடிபடல. ஆனால் இவங்களுடைய டார்கெட்டு ஏற்கனவே சொல்லிட்டான் பிரஜன் வந்து பாரு திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இவங்க ரெண்டு பேரில் யாராவது வந்து பிரேக் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ யாராவது ரோல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால எது வேணாலும் நடக்கலாம். ஓகே, இன்னொருத்தவங்க பதவி பறிப்பு குவிட்டிங், பதவி ஃபயரிங் தூக்குறது, வேலையை விட்டு நீக்கிடணும், அந்த மாதிரிலாம் இருக்குது. பவர் நிறையா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ விக்ரமுக்கு நிஜமாவே ஒரு டஃப்பான வீக் வந்து அஹேட் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம் நம்ம விக்கல் விக்ரமுக்கு. ஏன்னா இவங்க என்னெல்லாம் மூவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. நம்ம இதை பற்றி தான் பேச போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அது ரெண்டும் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு இன்னும் கிருட்டு கிருட்டுன்னு போகும் அப்படின்றதுனால நம்ம கேட்குறோம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ப்ராங்க் டாஸ்க் அப்படிங்கிறது பிக் பாஸ் வந்து எப்படி பண்ணுறாரு அப்படின்னா, SECRET TASK எல்லாத்தையும் கூப்பிட்டுறாரு, ஜென்ரலாக விசாரிக்கிறார். இப்போ பிரச்சனை கூப்பிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். இல்லை சார் நல்லா இருக்கேன் சார், எப்படி இருக்கேன் சார்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம். எப்படி இருக்குது எல்லாம் கேட்கும்போது கடைசி வந்து பார்த்தீங்கன்னா SECRET TASK பற்றி அவர்கிட்ட சொல்லலை. அவரே வந்து அந்த ப்ராங்கை பற்றி ரிவீல் பண்ணுறாரு. இந்த மாதிரி வந்து நான் ப்ராங்க் பண்ணியிருக்கோம் சார், ஓகேவான்னு கேட்குறாரு. உடனே இவர் வந்து கை கலப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க, மற்றபடி ஓகே நானே முடிச்சு வைக்கிறேன் அந்த ப்ராங்கை, நீங்களாம் முடிக்காதீங்க அப்படின்ட்டு. அப்போ கண்டினியூ பண்ணுங்கன்றார். ஓகேவா, அப்போ ஏதோ ஒரு சம்பவம் இருக்குது பிக் பாஸ் கிட்ட இருந்து இந்த ப்ராங்க் சம்மந்தம் அப்படிங்கிறது தான். ஆனால் பிரஜன் கிட்ட இந்த மேட்ரு ஓப்பன் பண்ணல. Because அது ஜஸ்ட் ஒரு விஷயம் வந்து பேசுகிற மாதிரி பேசிட்டு ப்ராங்க் கிளாரிட்டி மட்டும் கொடுத்துட்டு யாரெல்லாம் ஓப்பன் பண்ண போகிறீங்க இந்த வீட்டில் இருந்து அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு நான் வந்து ரெண்டு பேர் இப்போ பிளான் பண்ணேன், அதை ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் ரெண்டு பேர் லிஸ்ட்டில் இருக்காங்கன்னாங்க, அது யார் அப்படிங்கிறது தெரிஞ்சா அது நான் சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். அடுத்து அமித் பார்கவ் எப்படி இருக்குது, எல்லாம் நல்லா பண்ணுறீங்களா அவர் சொல்கிறாரு. இந்த மாதிரி வந்து வெளியே இருந்து பார்க்கும்போது எல்லாம் வேறு ரூபங்கள் இருந்தது, பட் உள்ளே வந்து பார்த்தா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ளசண்ட்டாக நல்லா பழகிறதுக்கு இனிமையாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பிட்டை தூக்கி போடுறாரு. ஓகே, ஸோ அந்த மாதிரி அடுத்து சாண்ட்ரா கூப்பிடுறாரு. சாண்ட்ரா கூடும் போது தான் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்கை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. SECRET TASK இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் வேற லெவலில் ஒரு டாஸ்க், இந்த மாதிரி யோசிச்சதே இல்லை அப்படின்றது சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் பயங்கரமான ஒரு பீதியை கலப்புற டாஸ்க் தான், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, என்ன டாஸ்க், என்ன எக்ஸ்பிளனேஷன், என்ன ரூல்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிள். ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னொருத்தர் கூட சேர்த்துக்கணும். உங்கள் பார்ட்னர் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை நீங்களே கூட இண்டிவிஜுவலாக இந்த கேம் ஆடலாம். வேணும் ஒரு பார்ட்னர் சேர்த்துட்டாங்க, இவங்க வந்து பிரச்சனை செலக்ட் பண்ணியிருக்காங்க, அது நமக்கு தெரியுது. ஓகே, செலக்ட் பண்ணி யாரை பதவியை விட்டு நீக்கலாம், அதாவது குவிட்டிங். குவிட்டிங் அப்படிங்கிறப்ப அவங்களாம் வந்து நான் வெளியே போகிறேன்னு சொல்கிறது. ஃபயரிங்னா ஒரு மேனேஜ்மெண்ட்லேருந்து இவனை தூக்குறது. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரோல் எக்ஸ்சேஞ்ச். இன்னைக்கு பார்வதி அண்ட் திவ்யா அண்ட் விக்கல்ஸ் விக்ரம் பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ரோல்ஸ் எக்ஸ்சேஞ்ச் இந்த மாதிரி நடக்கணும். இந்த 3ல் 2 நடக்கணும் நாளைக்கு ஈவினிங் உள்ள. ரோல்ஸ் எக்ஸ்சேஞ்சு, குவிட்டிங்கு இல்லை ஃபயரிங், இந்த 3ல் 2 நடக்கணும். அப்படி 2 நடந்துருச்சுன்னா உங்களுக்கு ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். ஓகே, 2 பேரில் யாராவது ஒருத்தவங்களுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு பவர் என்னென்னா அடுத்த வாரம் யாருக்காவது நாமினேட் பண்ணலாம். நீங்கள் யாரையாவது வந்து டேரக்ட் எவிக்ஷனுக்கு தள்ளலாம். இப்போ நான் வந்து திவாகரை தள்ளுறேன், மாதிரி நீங்கள் 2 பேரும் முடிவு பண்ணி எவிக்ஷன் லிஸ்ட்டுக்கு அடுத்த வாரம் தள்ளிடலாம். இது ஒரு பவர். இன்கேஸ் இதை ப்ராங்க்னு யாராவது பார்த்துட்டாங்க, இல்லை யாராவது கண்டுபிடிச்சிட்டாங்க, இல்லை ஏதாவது வந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா, இல்லை ப்ராங்க் பண்ணல அப்படின்னா, நீங்கள் 2 பேர்லேருந்து ஒரு ஆள் டைரக்ட் எவிக்ஷனுக்கு வந்து தள்ளப்படுவீங்க. அதுலேயும் 2 பேர்லேருந்து ஒரு ஆள், சரியா? அவங்க தள்ளப்படுவீங்க. பட் அந்த பவர் இருக்குல்ல, உங்களுக்கு கொடுத்த பவர், நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. நீங்கள் மாட்டிக்கிட்ட அந்த பவர் அப்படிங்கிறது இன்னொரு ஒரு நபருக்கு கொடுக்கப்படும். அது பிக் பாஸ் வீட்டில் யாருனாலும் இருக்கலாம். இவங்க மாட்டிக்கிட்டாங்கன்னா அந்த மீதி இருக்க இன்னொரு பவர் இருக்குல்ல, அதாவது அவங்க லூஸ் பண்ண ஒரு பவர், அந்த பவரை இன்னொரு ஆட்களுக்கு பிக் பாஸ்ல இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம். இப்படி தான் வந்து டாஸ்க் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இவங்களுடைய மெயின் டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அண்ட் திவாகரா தான் இருக்கும். ஏன்னா திவாகரை எக்ஸ்போஸ் பண்ணுறது தான் இவனுக்கு வந்து வேற லெவலில் கங்கணம் கட்டி திரினா அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ அந்த ஒரு பேட்டர்னில் எப்படி கேம் ஆட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அப்புறம் பிரஜினுக்கு லைட்டாக ஒரு எச்சரிக்கை நம்ம பிக் பாஸ் வந்து கொடுத்தாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக சாண்ட்ரா அண்ட் பிரஜன் இந்த டாஸ்க்கை நடத்துகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். யாரு கண்ணிலையும் மாட்டிடக்கூடாதுங்கிறது தான் ஒரு பாயிண்ட். அடுத்து திவ்யா வர சொல்கிறாங்க. ஸோ ஜஸ்ட் நீங்கள் வெளியே போய் பேசும்போது கேஷுவலாக பிக் பாஸ் வந்து உங்கள்கிட்ட ஒரு டாக் பேசினார் அப்படின்னு சொல்லிடுங்க, டாஸ்க்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை சார், ஓகே சார், நான் பண்ணுறீங்களா இல்லை வேறு கொடுக்கான்றார். No sir, I will do it, I will do it அப்படின்றாங்க. சரி பாப்போம் என்னத்தை கிளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ உங்களுடைய கருத்துக்களும் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். மற்றபடி லைவ்ல எதுவும் இல்லைங்க, எதுவும் இல்லை. பேசிக்காக இதுதான் வந்து டாஸ்க் தான் வந்து போயிட்டு இருக்கு. அப்புறம் ஜாலியாக உட்காந்து பேசிட்டு சபரி வந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தார், எல்லாரும் மாதிரியும் நடிச்சு காட்டிட்டு. அது கொஞ்சம் நல்லா இருந்தது, ரொம்ப சிரிப்பு வந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அவ்வளோதான், கண்டஸ்டன்ஸ் மாதிரி நடிச்சு காட்டிட்டு இருந்தார். நல்லா இருந்தது, சூப்பராக பண்ணியிருந்தார். ஏங்க இருக்கிறங்க. அப்புறம் இந்த திவ்யா இருக்காங்கல்ல, அவங்க இன்னைக்கு வாங்கின அடியில் பிக் பாஸ்ட்ட போய் அழுதுட்டாங்க. பாவம் இல்லை, படட்டும் படட்டும், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள்.